admk எந்த சூழ்நிலையும் யாரையும் நாங்கள் வம்பாக அழைத்தது கிடையாது. யார் துணை வந்தாலும் அவங்க தூக்கி கொண்டாடுவோம். என்றைக்கு திருமாவளவன் நம் தலைவரையும் அம்மாவை பற்றி பேசினாரோ அன்னையிலிருந்து திருமாவளவனுடைய சகாப்தமே அரசியல் சகாப்தமே முடிஞ்சு போச்சு. திருமாவளவனுடைய இருந்த நற்பெயரை அவரே கெடுத்துக் கொண்டார். ஜாமீன்ல வந்த ஒரு மாநகராட்சி எதுன்னா மதுரை மாநகராட்சி. வெக்கம், மான, ரோசம் இந்த மந்திரிகளுக்கு இருக்கா? அவர் யாரும் தலைவராக ஏற்றுக்கிறதே கிடையாது. அவர் என்னென்னமோ நான் நடிச்சு பார்க்கிறார். மக்கள் என்ன நினைச்சாங்க? ஒரு கல்லாடி ஒரு கல் ஒரு கண்ணாடி, அந்த படத்துல நாயகனாகவே தான் அவரை பார்க்கிறார்.
அதிமுக இளைஞர்களின் இயக்கம், திமுக கேவலமான இயக்கம் அப்படின்னு மதுரையில் நடந்த அதிமுக பொதுக்கூட்டத்துல முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியை வெளுத்து விட்டிருக்காரு. மதுரை காமராஜர் சாலையில அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் 54வது ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டம் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில நடந்துச்சு. அப்போ பேசின முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, பல கட்சியில வயதானவங்க இருப்பாங்க, ஆனா அதிமுகவுல மட்டுமே இளைஞர்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. அதிமுக எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வம்பாக கூட்டணிக்கு அழைத்தது கிடையாது. எங்களுக்கு துணையாக தமிழக மக்களை காப்பாற்ற யார் துணை வந்தாலும் அவர்களை தூக்கி கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கூட்டணிக்கு அலையா அப்படிங்கிறோன்றார். நாங்கள் அலைந்ததாக வரலாறே கிடையாது. அதிமுக எந்த ஆட்சியிலும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையும் யாரையும் நாங்கள் வம்பாக அழைத்தது கிடையாது. எங்களை பொறுத்தளவுக்கு எங்களை கொள்கையை எங்களுக்கு துணையாக தமிழக மக்களை காப்பாற்ற யார் துணை வந்தாலும் அவங்க தூக்கி கொண்டாடுவோம். எப்பொழுதுமே அதுதான் நான் எல்லா இடங்களையும் சொல்லுவதுதான். அதிமுக என்ற கட்சி எப்பொழுதுமே துரோகம் இழைத்திருக்கிறது.
படுத்துக்கொண்டே வெற்றி பெற்றவர் எம்ஜிஆர். 5000 மைலுக்கு அப்பால் இருந்தாலும் வெற்றி வாகை சூடியவர் எம்ஜிஆர். தாலிக்கு தங்கம் இன்று ஒரு பவுன் 1 லட்சம் வரும் என்கிறார்கள். தாலிக்கு தங்கம் திட்டத்திற்கு திமுக மூடு விழா நடத்திவிட்டார்கள். ஆனால் சீமானும் திருமாவளவனும் அதிமுகவை விமர்சனம் செய்றாங்க. திருமாவளவன் நற்பெயரை அவரே கெடுத்துக்கிட்டாரு அப்படின்னு ஊமக்குத்தா திருமாவளவனையும் சீமானையும் போட்டு தாக்கியிருக்காரு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு.
என்றைக்கு திருமாவளவன் நம் தலைவரையும் அம்மாவை பற்றி பேசினாரோ அன்னையிலிருந்து திருமாவளவனுடைய சகாப்தமே அரசியல் சகாப்தமே முடிஞ்சு போச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், திருமாவளவனுடைய இருந்த நற்பெயரை அவரே கெடுத்துக் கொண்டார். ஏன்னா முத முத ஏற்றத்தாழ்வை ஒழித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். 50 விழுக்காடு இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். அவருடைய வாரிசு 69% இடஒதுக்கீடை கொண்டு வந்து கொடுத்து அரசியலை கொண்டு வந்து நிலைப்படுத்தியது அதிமுக ஆட்சி.
edappadi palaniswami மீண்டும் ஆட்சிக்கு வருவார். அப்போது கூட்டுறவு தேர்தல் நடத்தப்படும். பழமையான மதுரையை நவீன மதுரையாக மாற்றியவர் எடப்பாடி பழனிசாமி. மதுரைக்கு 2 அமைச்சர்கள் இருந்தோ என்ன வளர்ச்சி பணிகளை கொண்டு வந்தீர்கள்? இப்படியெல்லாம் கேள்வி மேல கேள்வி கேட்டு மதுரையில இருக்கும் அமைச்சர்கள் மூர்த்தி, பழனிவேல் தியாகராஜன் 2 பேரையும் ஓட விட்டிருக்காரு.
இந்தியாவிலே 42 மாநகராட்சியில ஒரு மேயர் ஊழல் பண்ணி, 5 மண்டல தலைவர் ரிசைன் பண்ணி, 2 நிலைக்குழு தலைவரை ரிசைன் பண்ணி, அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு, மேயருடைய கணவரே கைது செய்யப்பட்டு ஜாமீன்ல வந்த ஒரு மாநகராட்சி எதுன்னா மதுரை மாநகராட்சி. வெக்கம் மான ரோசம் இந்த மந்திரிகளுக்கு இருக்கா? இவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க? என்னையா செஞ்சீங்க? மக்களுடைய வரிப்பணத்தை சூறையாடி இருக்கான். வணிக கட்டடங்களுக்கெல்லாம் குடியிருப்போர் வீட்டு கட்டடத்தை.
தலைவர் என தன்னை தானே சொல்லிக்கொண்டு நடித்து கொண்டிருக்கிறார் உதயநிதி. உதயநிதியை யாரும் தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு கல் ஒரு கண்ணாடி நாயகன் உதயநிதினு விளையாட்டு அமைச்சரையும் மதுரை பொதுக்கூட்ட மேடையிலேயே வெளுத்து விட்டிருக்காங்க.
துணை முதலமைச்சர் உங்களுக்கு தெரியும், அவரு தலைவர்னு அவர் சொல்லிக்கிறார். அவர் யாரும் தலைவராக ஏற்றுக்கிறதே கிடையாது. அவர் என்னென்னமோ நான் நடிச்சு பார்க்கிறார். மக்கள் என்ன நினைச்சாங்க? ஒரு கல்லாடி ஒரு கல் ஒரு கண்ணாடி, அந்த படத்துல நாயகனாகவே தான் அவரை பார்க்கிறார். அவர் என்னன்னா ஒரு கல்லை செங்கலை தூக்கிட்டு காமிச்சார். எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கே, கல் இங்கே செங்கல் எங்கே காமிச்சார் போன தேர்தல். எங்க அம்மா எங்க அப்பாவுக்கு மட்டுமே தெரியும் நீட்டு தேர்வு ஒரு விஷயம் ரத்து, இவங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு சொன்னார். இன்னைக்கு அவரு அதே இப்ப வருவாரா? இப்ப செங்கலை தூக்குனா நம்ம ஆளுகளா செங்கலை தூக்கி காமிப்பாங்களே எங்கே எய்ம்ஸ் மருத்துவமனை என்று மதுரையில் நடக்கிற அவலங்களை சொல்லுவாங்களா இல்லையா? இப்படி இவ்வளவு மோசமாக மதுரையில திமுக ஆட்சியில் அவலம் இன்னைக்கு மோசமாக இருக்கு.